தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பொறியாளர் அலுவலகம் முன்பு பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து சங்கத்தின் தலைவர் காசி விஸ்வநாதன் தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஈட்டிய விடுப்பு ஊதியத்தை வழங்க வேண்டும், தினக்கூலி பணியாளர்கள் நலன் கருதி அவர்களை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் உறுப்பினராக ஆக்க வேண்டும், நீண்ட காலமாக கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்கிறது. பொதுப்பணித்துறையிலும் நீர்வளத்துறையிலும் ஐந்தாயிரம் பணியிடங்கள் உள்ளது, அதை நிரப்ப வேண்டும். அரசாணை இருநூற்று முப்பத்து மூன்றின் படி ஏற்கனவே மூன்றாயிரம் தினக்கூலி பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களில் பல பேர் ஓய்வு பெறக்கூடிய சூழலில் இருக்கிறார்கள். சில பேர் இறந்துள்ளார்கள். இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டியது என்பதன் எங்களுடைய கோரிக்கை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும். தினக்கூலி பணியாளர்களுக்கு எந்தவித சலுகையும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை கிடையாது. அவர்களுக்குண்டான சலுகை வழங்க வேண்டும். தினக்கூலி பணியாளர்களுக்கு குடியிருப்பு வழங்க வேண்டும். எங்கள் கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை என்றால் எங்களது போராட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தின் பாக சார்பாக முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நீண்ட கால காலமாக பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதில் முக்கியமாக பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையிலே ஐயாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே அரசாணை இருநூற்றி முப்பத்தி மூணில் மூவாயிரத்தி நானூற்றி ஏழு பேர் தினக்கூலி பணியாளராக நியமி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள், இருபத்தஞ்சு ஆண்டுகள் என பணி பணிபுரிந்திருக்கின்றார்கள். பல பேர் அதிலே வயது கடந்து ஓய்வு பெற்று விட்டார்கள். சில பணியாளர்கள் இறந்து விட்டார்கள். இந்த நிலையிலே இன்னும் பல பேர் ஓய்வு பெறக்கின்ற தருணத்திலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. காலி பணியிடங்களை அனைவரையுமே பணி நிரந்தரம் செய்ய முடியும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அதுபோல தமிழக முதல்வர்கள் தேர்தல் காலத்திலே வாக்குறுதி அளித்தபடி பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அதேபோல பணி ஆய்வாளர்கள் என்றைக்கு பணி ஆய்வாளர் த்ரீ என்று வந்தார்களோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த ஊதிய மாற்றமும் கிடையாது. அன்றைக்கி என்ன சம்பளம் கிரேட் பே வாங்கினாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக நம்முடைய சங்கத்தின் சார்பாக பல கோரிக்கை பல தடவை கோரிக்கை கொடுக்கப்பட்டு இன்னும் பரிசீலிக்கப்பட்டு முடி முடிவுக்கு வராமல் இருக்கின்றது. அதே போல் தினக்கூலி பணியாளர்களுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன கோரிக்கைகள் கூட நிறைவேற்ற கிடையாது. அவங்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு திட்டத்தில் உறுப்பினராக சேர்த்திருந்தால் அவங்க இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் இருக்குது, ஏதோ குறைந்தபட்சம் ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழிவகை இருக்கிறது. ஆகவே எந்த ஒரு திட்டமும் அவங்களுக்கு தினக்கூலி பணியாளருக்கு கிடையாது. குறிப்பாக சொல்லப்போனால் அவங்களுக்கு லீவு கூட கொடுக்குறதில்ல. ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு வந்தால் தான் சம்பளம், முப்பது நாளைக்கு வேலைக்கு வந்தால் தான் சம்பளம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. ஆகவே இந்த தினக்கூலி பணியாளர்களுக்கு சின்ன சின்ன சலுகை கூட வழங்காமல் இருப்பதை கவனத்தில் கொண்டு வந்தும் எங்களுடைய ஒரு பத்தம்ச கோரிக்கையை நிறைவேற்ற கோரி நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் மீண்டும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இதில் இந்த மூவாயிரத்து நானூற்றி நானூற்றி ஏழு பேர் போக இன்னும் தினக்கூலி பணியாளர் ஆயிரம் பேருக்கு மேலே விடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த பணி பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கிறது. அவர்களையும் இந்த இருநூத்தி முப்பத்தி மூணு அரசாணையில் கொடுக்கப்பட்டுள்ள ஊதியத்தை வழங்கி நியமிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் இந்த பொதுப்பணித்துறையுடைய அரசு குடியிருப்புகள் என்பது பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு தான். அது நிரந்தர பணியாளர்கள் தினக்கூலி பணியாளர் யாருக்கு வேணால் கொடுக்கலாம். ஆனால் மேட்டூரில் பார்த்தோம்னா தினக்கூலி பணியாளர் இருபத்தஞ்சி வருஷமாக வேலை செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு குடியிருப்பு கிடையாது. தனியார்கள் இருக்கிறாங்க, எந்த துறையிலையும் வேலை செய்யாமல் இருக்கிறாங்க. ஆனால் இந்த துறையிலேயே இந்த அணைக்கட்டுகளுக்கு கால்வாய்களுக்கு வேலை செய்யக்கூடிய தினக்கூலி பணியாளருக்கு குடியிருப்பு வந்து ஒதுக்குவதில்லை. அது அதையும் நமக்கு தங்களுடைய முதன்மை தலைமை பொறியாளருடைய கவனத்திற்கு கொண்டு வந்து நிலுவையில் இருக்கின்றது. இது போன்ற பல்வேறு ஒரு பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இது எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கை என்பது நாங்கள் எந்த ஒரு அதிகாரி மீது காழ்ப்புணர்ச்சியோடு நாங்கள் நடத்துவதில்லை. மீண்டும் மீண்டும் கவனத்துக்கு கொண்டு வருகின்ற வகையிலே நாங்கள் சுட்டிக்காட்டுவதன் அடிப்படையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம். ஆகவே எங்களுடைய கோரிக்கையை கனிவுடன் பரிசீலித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக அரசும் முதன்மை தலைமை பொறியாளர்களும் எங்கள் கோரிக்கையை பரிசீலித்து நிறைவேற்றி தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காசி விஸ்வநாதன், சங்கத்துடைய மாநில தலைவர். அடுத்த கட்டமாக நாங்கள் நீண்ட ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் சங்கத்தில் முடிவு செய்து தீர்மானிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடன் மாநில பொதுச் செயலாளர் சத்யானந்தம், மாநில பொருளாளர் ஆர் செல்வம், மாநில துணைத் தலைவர் எஸ் குமரவேல், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் ஆர் ராமசாமி, எம் சீனி ஐயா, ஆர் சரவணன், மாநில ஆலோசகர்கள் சி பி துரை, பி அருணாச்சலம் உட்பட சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என திரளானோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.